சென்னை கோலிவுட்டில் புதிய தயாரிப்பு நிறுவனம் உதயமாகியுள்ளது. பிரபல நடிகர்கள் தயாரிப்பில் உருவான பல படங்களுக்கு விநியோகஸ்தராகவும் தயாரிப்பாளராகவும் இருந்தவர் திரு அரிவுத்ரா. அவர் தம்முடைய சொந்த நிறுவனத்தை தற்போது துவங்கியுள்ளார். அந்த நிறுவனத்திற்கு உத்ரா புரொடக்ஷன்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த புதிய தயாரிப்பு நிறுவனத்தின் துவக்க விழா சென்னை ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு எதிரில் உள்ள வளசரவாக்கத்தில் நடைபெற்றது. இதில் திரளான விநியோகஸ்தர்களும் தயாரிப்பாளர்களும் கலந்து கொண்டனர். புதிய பட தயாரிப்பு நிறுவனத்தை மிக செம்மையாக நடத்த உள்ளோம் என்று திரு அரிவுத்ரா அங்கு வந்திருந்த செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். வரும் காலங்களில் மிகப்பெரிய படங்களுக்கு நாங்கள் விநியோகஸ்தர் மற்றும் தயாரிப்பு பணிகளை செய்வோம் என்றும் உறுதிபட தெரிவித்தார். இந்த நிகழ்வில் தமிழ் திரையுலகின் முன்னணி தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அரிவுத்ராவின் நிறுவனத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டனர்.